வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலெண் 3. படையெனச் செரு பகை தர படர்ந்தன அல்லால் கடையெனச் செறி கருணையோடு உஞற்றிய வள்ளர் கொடையெனச் செழுங்குன்றொடு வயின்தொறும் குளிர மிடையெனச் சொரிவியன் முகில் வரைவில பொழிவ.
நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் மூன்றாவது பாடலை பார்க்க இருக்கிறோம், நாட்டுப்படலம். இந்த பாடலில் மேகங்கள் இடியும் மின்னலும் ஒளிர்ந்ததை இரண்டாவது பாடலிலே பார்த்தோம். இப்பொழுது மழை பொழிய தொடங்குகிறது. அதை பற்றி அதை எவ்வாறு வர்ணிக்கிறார், எதோடு ஒப்பிடுகிறார் என்று பார்க்கலாம். படை என செரு பகை தர படர்ந்தன அல்லல், கடை என செறி கருணையொடு உஞற்றிய வள்ளர், கொடை என செழும் குன்றொடு வயின் தொறும் குளிர, மிடை என சொறி வியன் முகில் வரைவு இல பொழிவ. நண்பர்களே, கருமேகங்கள், நீரை அருந்திய வெண்மேகங்கள் கருமையாக மாறுகின்றன. அந்த கருமையான மாறிய மேகங்கள் யானைப்படையை ஒத்திருந்தன என்று முதல் பாடலிலே நாம் பார்க்கிறோம். மூன்றாவது பாடலிலே அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த கருமேகங்கள் படை வீரர்களைப் போல, யானை படையைப் போல காட்சியளிக்கிறது. ஆனாலும் இங்கே அந்த கருமேகங்கள் கலைந்து மழையாக பொழிகிற பொழுது ஒரு வள்ளல் தன்மையோடு எவ்வாறு இடுக்கண் வருகிற பொழுது வள்ளல்கள் தம்மிடம் இருப்பதையெல்லாம் கொடுத்து உதவுவார்களோ, அதே போல வள்ளர் கொடை என செழும் குன்றொடு, அதாவது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குன்றுகள், வயல்வெளிகள் எல்லா பகுதிகளிலும் மழை கொட்டு கொட்டோ கொட்டு என்று கொட்டுவதை இந்த மூன்றாவது பாடல் விளக்குகிறது. நன்றி.